மாலையிட்டு மாங்கல்ய பூ மகிழ சூடுவேன். மாயவனை சாட்சியாக மாலை மாற்றுவேன்.
அதுதான் அது தெரியல. ஆனா குப்பை.
ஏய் ஜெயம் ஜெயம் சைலண்ட் சைலண்ட் ஜெயம் ஜெயம்
சைலண்ட்.
சைலண்ட் ஜெயம் ஜெயம். இந்த அற்புதமான நேரத்திலே போத்துராஜா சங்குவதி திருக்கல்யாணம் வைபோக நேரத்திலே அழகு சேனை கிராமத்தைச் சேர்ந்த A M Bhaskaran, Usha Tarun electrical இன பிளம்பிங் மற்றும் M Senthilkumar Devi body builder Kannamangalam அன்னார் அவர் வருகை தந்து போத்துராஜாவிற்காக இந்த திருமணத்திற்காக நூத்தி ஒரு ரூபாயும் எங்கள் ஞானஒளி நாடக மன்றத்திற்காக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக தந்திருக்கின்றார். அன்னார் அவர் நலமுடன் வாழ்ந்திருக்க வேண்டும் ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
மச்சான் மச்சான் களி விளாடுற கோழி துடுப்பு.
டேய் இங்க வாங்க. யார் யார் என்னென்ன சீர்வரிசை தந்து ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க.
புது பாய.
இரு, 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 வரேன்.
இது நூறு.
கண்ணமங்கலத்தை அடுத்த பள்ளிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த இன்னும் ரேணுகம்பால் மரம் இழைப்பு மிஷினை வைத்திருக்கூடிய இன்னும் ரேணுகம்பால் மர இழப்பகம் உரிமையாளர் வேலு வேலு ஜீவா என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் இந்த போத்துராஜா திருமணத்திற்காக மொழி மொழியாக ஐம்பத்தி ஒன்று மொழி எழுதியிருக்கிறார்.
போய்
அன்னார் அவர் நலமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்தனை செய்வோம். மொழி எழுதி மொழி எழுதிடலாம்.
வா பொண்ணு விடுங்க, பொண்ணு விடுலாம் ஏதிப்பா வாப்பா.
அம்மா மொய்யாதுங்களா மொய்யாதுங்க சாப்பிட்றாங்க, ஊர்ல போய் சாப்பிட்டுங்க.
ஆ
ஏன் ஆண்டவனுக்கு அது கூட வச்சிருக்கியா உங்களுக்கு?
அது வந்து பெட்டு தைக்கிறதுக்கு
<laughs>
பாலை செப்பாய் கோணை
ஜெய ஜெயம். இனம் இன்றைய போத்ராஜா நாடக உபயதாரர் இனம் கார்த்திகேயன் காயத்ரி தேவி குடும்பத்தின் சார்பாக போத்துராஜா சங்கதி திருமணத்திற்காக நூத்தி ஒரு ரூபாய் மொழி எழுதியிருக்கிறார்.
உபயதார்
போத்துராஜா போத்துராஜா மகனாகாருங்க.
ஈராதா
மாப்பிள்ளை வீட்டார் திருமணத்துக்கு நூத்தி ஒரு ரூபாய் மொழி. பொண்ணு வீட்டுக்காரங்க எங்கடா இருக்கிறீங்க? துட்டே வரல பொண்ணு வீட்டுக்காரங்க மொழி எழுதி
துட்டுடாதியம்மா பொருள் எம்மா ரேட்டு தெரியுமா ஒண்ணு ஒண்ணு
நாங்களாம் இல்லாத பாட்டு தான் இருக்கிறோங்க.
இப்ப வாங்க ஒவ்வொருத்தரும். ஐயா இது யாரு யாருடைய சீதனா?
மச்சான்.
பாண்டவர்ல பீமந்த் இந்த சைக்கிள் தான் போனோமா?
எந்த அதுல என் தங்கச்சி இதுல வருது, நீ அதுல வருது.
ஒரு வீல் மட்டும் பஞ்சரு பஞ்சர் போடு பாரு பாரு.
இது எதுக்குடா? இது நான் இது யாரு இதுல உக்காந்து யார் தள்ளி போட்டோம்?
என் தங்கச்சி விளாடுறான் தள்ளும்போ.
எங்களை பார்த்தா இல்லாத
அது பாய்
அது மணி ஆட்டு.
படுக்கிறதுக்குடா.
வந்தவாசி பரப்பாய்.
ஏடா ஓட்ட பையனக்கா?
இது சாட்சி வைக்கிறதுக்கு தான் இது.
அது போட்டு மேல போட்டு. சரி அடுத்தது
பார் புது இது கட்லு டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள்.
உட்காந்து சாப்பிடுறது.
விடுறா, இது டைனிங் டேபிள்.
ஆமா, என் தங்கச்சிக்கு மொட்டை அடிதான் வேண்டும்.
சரி
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா
ஆமா ஆமா,
யாருங்க?
என் தங்கச்சிக்கு
திருப்பதிக்கு பாத்தியா?
அதாங்க எனக்கு அடிச்சுட்டு போறீங்க.
இல்ல இல்ல,
மொட்டை அடிச்சு இதை மாட்டிக்க சொல்லு.
எப்படி காட்டு மச்சான், நீ மாட்டி பாரு.
ஏய்
இட்லி சோறு இட்லி துணி
என்னடா காரணம்?
பாவாடை இதுவும் தீர்ந்து தான் போயிருக்கோம்.
டேய் அவகிட்ட கூட ஐயோ ஏடா நாய் போய் அந்த சைக்கிள் யாருக்குடா?
இது ஒரு ரெண்டு பேரும் குள்ள பாருங்க, அது ஓடுறதுக்கு இது மாதிரி இந்த சீட்டு மட்டும் மாத்திக்க, இது கூட ஓட்டியாதான்
பையனா பொண்ணா பொந்துச்சுன்னு வச்சுக்கோ.
எல்லாமே செகண்ட் ஹேண்ட் பொருள் தானா?
இப்ப வேற வழி இல்லை.
எல்லாம் விராட மகாராஜான்னு பிச்சை எடுத்து.
அண்ணன் கூட வந்தா
முதுகாம கூட
மாடு
மாடு ஓட்ட சாணி வாரதியா கைவிங்க
சரி, எல்லாம் ரைட்டு.
ரெகுலர் தெரியுமா பெட்டுக்கு?
பெட்டு பெட்டு இல்ல, வாங்கி கொடுக்க பெட்டு இல்ல, கீழே போட்டு அதுக்கு மேல பாய் போட்டு படுத்துக்கணும்.
ஏன் அதுலயே மேலே படுத்துக்கிறோம்? ஏன்னா அப்பதான் வேக்காட்டு காலத்துக்கு நல்லா இருக்கும்.
நீ மட்டும் படுக்கிறதுக்கு இது.
உங்க தங்கச்சிக்கு
என் தங்கச்சிக்கு பஞ்சனை பெட்டு.
தப்பு இல்ல.
இந்த ஃபேன்
எத்தாந்ததே
என் தங்கச்சி மச்சான்
என் தங்கச்சி இது செட்டு.
இந்த லேட்டா வச்சுக்கிறா.
அது துடுப்பு, கூழ் துடுப்பு.
அது வந்து துடுப்பு மேலே தெரியும்.
எங்க அப்பா கல்யாணம் ஆகும்போது வாங்குனது இது.
மச்சான் என் தங்கச்சி பேன் எல்லாம் கூட இருக்குது.
கூடவே வச்சிருப்பீங்க போல இருக்குது. அதுதான் கேக்குறேன்.
என் தங்கச்சி பேனெல்லாம் தூங்காது, அதனால தான்.
சரி இருக்கட்டும்.
எல்லாத்துக்கும்
போத்ராஜான்றவன் பெரிய கோபக்காரன்.
ஆ.
சரியா? நானு என்கிட்ட கொஞ்சம் குடும்பம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும்.
ஆ.
உன் தங்கச்சி வரும்போதே வாய் ரொம்ப வாயாக்குறான்.
எங்க அண்ணன் பீம சொல்லுவாரு புத்திமதி.
கொஞ்சம் நல்ல புத்திமதி சொல்லி.
ஆ மச்சான். அது அப்ப அப்படி குடு குடு வாய்
மாமானுக்கு வயசுல பெரிய ஆளு.
மாமா.
உன் தங்கச்சிக்கு நல்ல புத்திமதி சொல்லி வீட்டோட மாப்பிள்ள.
ஆ. ஆமாம்.
டேய் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஓ. ஆ.
சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
சாந்தி முகத்தாரா?
தேன் நிலவு, தேன் நிலவுக்கு.
ஏன்னு சத்தியமா குளு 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 இருக்கும்.
எங்கடா?
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு நாலு நாளைக்கு தண்ணி வராத ஊர்ல எங்க தண்ணில ரிலீஸ் ஆகுது.
ஆ.
உங்களுக்கு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் அங்கதான். அதான் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, கரண்டா போகுது.
உள்ள யாரையும் மேல மூடிக்கணும், இருட்டா இருக்கும் உள்ள.
ஈர மூளையும் சனி மூளையும் ஒண்ணுடா டேய்.
இந்த மாதிரி எந்த ஊர்லயும் அமையல இந்த மாதிரி இங்கதான் அமைஞ்சுக்கிட்டு எங்களுக்கு.
பக்கத்துலயே
ஆமா, எல்லா பொருளுமே
இறக்கி விட்டு மூட்டு வந்துருவாங்க, மூட்டு போட்டு.
தங்கச்சி அண்ணா புத்திமதியோட போயிடுச்சுக்கோ.
புத்திமதி சொல்றான்.
அண்ணா அந்த ஆளை பார்த்தா கோவக்கார ஆளை போல இருக்காங்க.
தங்கச்சி
ஐயோ, நான் எப்படிதான் நான் போய் பழைக்க போறேனோ தெரியலண்ணா.
டைம் ஆகுதுடா.
தங்கச்சி தங்கச்சி
எனக்கு நிலா காயிற வானம் தெரியாது, நெல்லு விளையிற பூமி தெரியாதுண்ணா.
ஆ.
என்னடா
நீ உக்காரு, அவசரப்படாத. இப்பயே ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன பண்ணுவா?
நெல்லு வேலைய பூமி தெரியாதுன்றாலே.
நிலா காயிற வானமும் தெரியாது, நெல்லு விளையிற பூமியும் தெரியாது. நான் இன்னும் பச்சை புள்ளியாவே வளர்ந்துட்டேன்.
ஆ.
நான் எப்படி போய் குடும்பம் நடத்தணும், என்னுடைய கணவர் எப்படி நான் மதிக்கணும், மாமனார மாமியாரெல்லாம் எப்படி மதித்து குடும்பம் நடத்தணும்னு சொல்லி கொடுங்க.
ஆ. ஆ. ஏய் பிரியா,
ஏரியா விட்டு ஏரியா ஏன்டா வந்தீங்கன்னா அதே தானே.
ஏய் பிரியா, ஏய்
நல்லா கலக்கிச்சு.
ஏய் நாயப்பா.
Silence, silence,
silence. தங்கச்சி புத்திமதி சொல்ற புத்தியோட போயிச்சுக்கோ.
அண்ணா
நல்லா நல்லா சொல்லு.
புருஷ வீட்டில் வாய போற கண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுற கேளு கண்ணே. மாமனார மாமியார மதிக்கணும், தொட்டு மாலை கண்ணு எட்டு
அப்படியா?
போயிட்டு இருந்தா மாமனார மாமியார மதிக்கணும். ஏய்
தாலி கட்டணும் எட்டு உதைக்கிற மூக்கு மேல.
இதுதான் எட்டு நாளா பப்புனா சாகாத. ஏய் பிச்சு விடுவோம் பீமா.
ஓ
பாண்டவர்களே, நான் சொன்னது எல்லாம் சரியா முடிக்கணும்.
ஆ. நான் சண்டையில ஜெயிச்சுட்டா எல்லா வசதியும் பண்ணு.
அதான் இன்னொரு ஜாதி செகண்ட் ஹேண்ட் கொடுக்காதீங்க. ஏண்டா இதுதான் செகண்ட் ஹேண்டா இல்ல இவ்வளவு செகண்ட்?
ஆ
இல்ல இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம்.
அது என் மாமனுக்கு தான் தெரியும்.
ஏற்கனவே அர்ஜுனனுக்கு பொம்பளை வாசம் போட்டுட்டு வந்தீங்க, ஏன் இது சகாதேவனா இருக்காது?
இல்ல இல்ல
எனக்கு நல்லா சந்தேகமா தான்.
இல்ல இல்லப்பா,
ஓ புளிய
அது உள்ள இறங்கி பாரு வேணாம்.
அந்த துணி தூக்குற புத்தி புட்டு போதா பாத்தியா?
உண்மையா பொண்ணுதான்றா?
உண்மையான போன அவனை கேட்டுக்கோ.
கேளுங்கள் சபையோர்களே, போத்துராஜா சங்குவதி திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய வைபோக நாடகம் இத்துடன் முடிவடைகிறது. இன்றிரவு நாடகம் அரவான் களவழி, அமாவாசை பிரட்டல் அரவான் களவழி நாடகம். அனைவர் வருக, ஆதரவு தருக.
டைம் ஆட வாங்கம்மா, டைம் ஆட வாங்க.
எல்லாம் வரும்போது பணம் எடுத்துட்டு வாங்க.